பார்ப்போம். இப்ப பாருங்க, மாறுகிறேன், மாற்றுகிறேன். நல்லா பாருங்க, மாறப்படுகிறேன், மாற்றப்படுகிறேன். அதை பத்தி நீங்க இது பண்ண வேணாம். இப்ப பாருங்க, மாற்றப்படுகிறேன்,
மாற்றப்படுகிறேன். டக்குன்னு சொல்லு.
மாற்றப்படுகிறேன். I is changed.
நான் மாற்றப்படுகிறேன். நானை விட்டுருவாங்க, மாற்றப்படுகிறேன் மட்டும் சொல்லுவாங்க ஒரே வார்த்தையில. நீங்க வந்து சப்ஜெக்டை போட்டுக்கணும். ஏன்னா மாற்றப்படுகிறேன்னு ஐ. ஆனா எங்கேயோ மிஸ் பண்ணிட்டீங்களே, மாற்றப்படுகிறேன் இப்பதானே எழுதியெல்லாம் வச்சுங்க. ஆமா, அது ரொம்ப நார்மலா வச்சிருந்தோமே. இது பாருங்க, நான் மாற்றப்படுகிறேன் எப்படி விட்டுட்டீங்க பாத்தீங்களா? இப்ப பாருங்க, புரியப்படுகிறேன், புரியப்படுகிறேன்.
Am understood.
நான் புரியப்படுகிறேன்.
V3 தான் வரும்.
சொல்லுங்க, நான் புரியப்படுகிறேன் வருதா? எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னு தான். நான் புரியப்பட்டேன்.
டக்குன்னு சொல்லுங்க. புரியப்பட்டேன்.
I was changed.
Okay, இங்கே வரும். இதை முடிச்சுட்டு வருவோமா? சரி, நான் மாற்றப்படுகிறேன், மாற்றப்படுகிறேன், ஒரே வார்த்தை, மாற்றப்படுகிறேன்.
I am changed.
I am change. மாற்றப்பட்டேன்,
I was changed.
மாற்றப்பட்டிருக்கிறேன்,
I have been changed.
மாற்றப்பட்டிருந்தேன்.
I had been.
Very good, very good. நான் வழி நடத்தப்பட்டேன்.
வழி நடத்தப்பட்டேன். சொல்லு. நான் வழி நடத்தப்பட்டேன்.
I was led.
I was led. I was led. நான் வழி நடத்தப்படுகிறேன். இன்னொரு வாட்டி நல்லா மைக்கு முன்னாடி வந்து சொல்லுங்க.
I am led.
I am led. நான் வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். வா, கொண்ட வந்து சின்ன கொண்ட.
I am changed. I am being led.
I am being led. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதான் அது கொஞ்சம் கஷ்டமானது, அதே வந்துருச்சு. எந்த வாக்கியம் கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் நம்ம அந்த அர்த்தத்தை உள்வாங்கிக்கிட்டு 20ல 1 சொல்லணும். அதுதான் உண்மை. இந்த கோர்ஸோட முக்கியமான இதுவே அதுதான். நீங்க பேசுறப்ப 20ல 1 பிக் பண்ணி தான் பேச போறீங்க. ஒரே சமயத்துல ஒன்னே ஒண்ணுதான் யூஸ் பண்ணுவீங்க. ஆனா எந்த ஒண்ணுங்கிறதுக்கு புரிதல் வேண்டும், மிகப்பெரிய புரிதல் வேண்டும், அண்டர்ஸ்டாண்டிங். இந்த மாதிரி இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோ பெரிய வார்த்தை அது. நீங்க புரியாம எதுவுமே பண்ண முடியாது.
ஒரு நிமிஷம். 1 2 3 கிளம்பு.